தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொலியில் பார்க்க இருக்கும் தலைப்பு கிறித்துவமும் தமிழும் என்கிற தலைப்பை குறித்த காணொளி தாங்க. இந்த காணொளி யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அதாவது திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் கீழ் பயிலக்கூடிய இந்த மாணவர்களுக்கும், அதே போல் தமிழை குறித்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு படிக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்களுக்கும் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அத்துணை பேருக்குமே இந்த காணொளி மிக மிக பயனுள்ள ஒரு காணொளியாக தான் இருக்க போகுது. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். கிறித்துவமும் தமிழும். இந்த கிறித்துவமும் தமிழும் என்கிற தலைப்பின் கீழ் வரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் முதலில் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அதற்கான ஒரு சிறு அறிமுகத்தை தெரிந்து கொண்டு பிறகு அந்த கிறித்துவத்தில் இருந்து தமிழுக்காக அர்ப்பணித்தவர்கள், தங்களை அர்ப்பணித்து தொண்டுள்ளத்தோடு செயல்பட்டவர்கள் யார் யார் என்பவர்களை குறித்த ஒரு பெயர் அடிப்படையிலான ஒரு காணொளி தாங்க இன்றைய காணொளி. அதாவது கிறித்துவமும் தமிழும் என்பதற்கான ஒரு சிறு அறிமுகம் என்று பார்த்தால் இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய மொத்த தொகுப்பையும் இந்த அறிமுகத்திலே நான் கொடுத்திருக்கிறேன். அது என்னன்னு வாங்க முறைப்படி பார்த்துடலாம். அதாவது தமிழகத்திற்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கும் மேலை நாட்டவர்க்கும் என்ன காரணத்தால தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு வணிக நோக்கத்தினால ஏற்பட்டிருக்கிறது, இன்னொன்று சமயங்களினுடைய நோக்கத்தால ஏற்பட்டிருக்கிறது. வியாபார நோக்கில தமிழகத்தோடு மேலை நாட்டாருடைய தொடர்பும் மேலை நாட்டாரினுடைய தொடர்பு தமிழகத்தோடும் இருந்திருக்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தால் தன்னுடைய சமய கொள்கைகளை பரப்புவதற்காக தமிழகத்தோடு மேலை நாட்டார்களுடைய தொடர்பு இருந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த வகையில வணிக நோக்கத்தோடு வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா யவனர்கள். யவனர்கள் வந்து இந்த வணிக நோக்கத்தோடு தமிழகத்துக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஏராளமான சங்க இலக்கியங்கள்ல வரலாற்று பதிவுகள் வந்து காண கிடைக்கின்றன. அதே போல பாண்டிய மன்னன் வந்து அகஸ்தீசர் என்பவருக்கு தூது அனுப்பிய செய்தியும் நம்மளுடைய இலக்கியங்கள்ல ஆஹ் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப மேலை நாட்டவரோடு இந்த அடிப்படையில நமக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை காண முடிகிறது. சரி, அடுத்து நம்மளுடைய தலைப்பை ஒட்டி பார்க்கும்போது கிறித்துவ பாதிரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த கிறித்துவ குருமார்கள் எந்த நோக்கத்திற்காக ஆரம்பத்தில் தமிழகத்தோடு தொடர்புல இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தம்முடைய சமய கொள்கைகளை, தம்முடைய மத கருத்துக்களை பரப்பும் நோக்கில் தான் நம்ம தமிழகத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவங்க ஆஹ் தமிழோடு தமிழாக மாறி முறைப்படி தமிழை கத்துக்கிட்டு சமய கருத்துக்களை பரப்பணும்னு தமிழகத்துக்குள்ள வந்தவங்க, அதன் பிறகு நம்மளுடைய மொழியினுடைய ஆஹ் இனிமையால் ஈர்க்கப்பட்டு முறைப்படி தமிழை மொழியை கற்றுக்கொண்டு அதன் பிறகு தமிழராகவே மாறிய வரலாறுலாம் நம்மளுடைய அடுத்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தன்னுடைய பெயர்களை கூட தமிழ் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறது எல்லாம் நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். அப்படி சமய கொள்கைகளை பரப்பும் நோக்கில் வந்தவர்கள் அதன் பிறகு தமிழராகவே மாறி தமிழுக்காக நிறைய அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது கிறிஸ்தவர்களால் தமிழ் பெற்றதும் தமிழால் கிறித்துவம் பெற்றதும் ஏராளம் ஏராளம் என்றே குறிப்பிடலாம். அந்த அளவிற்கு கிறித்துவக்கும் தமிழருக்கும் மிக நீண்ட நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததா பார்த்தோம்னா தமிழ் மொழியில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது மாற்றமாக இருந்தாலும் சரி வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழ் மொழியில் ஏற்பட்ட மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு கிறித்துவ பாதிரிகளால் நிகழ்ந்தவையே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது யாரால சொல்லப்படுகிறதுனா தமிழ் இலக்கிய உலகில் மிக ஆழமாக அடையாளம் காணக்கூடிய மிகப்பெரிய ஸ்காலர் என்று சொல்லக்கூடிய மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் கிறித்துவமும் தமிழும் என்கிற நூலில் இந்த ஒரு கூற்றை வந்து குறிப்பிடுகிறார். எந்த கூற்று? அதாவது தமிழ் மொழியில் ஏற்பட்டக்கூடிய மாற்றமாய் இருந்தாலும் சரி வளர்ச்சியாக இருந்தாலும் சரி அது பெரும்பான்மையானது கிறித்துவ பாதிரிகளால் நிகழ்ந்தவை அப்படிங்கிற கூற்று நம்மளுடைய தமிழ் மொழியை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆழங்கால் படக்கூடிய மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் இந்த கிறித்துவமும் தமிழும் என்கிற நூலில் குறிப்பிட்டுள்ளார் என்பதை நாம் அடிகோடிட்டு நினைவில் கொள்ள வேண்டும். சரி, என்ன அது மாதிரி அவங்க செஞ்சிருக்கிறாங்க? கிறித்துவர்கள் வந்து தமிழகத்துக்குள்ள நுழைஞ்சு என்ன மாதிரி அர்ப்பணிப்புகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, கல்வி சார்ந்த நிலையத்துல கல்வி அடிப்படையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, எழுத்து சீர்திருத்தத்துல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, அச்சுப்பொறி தரங்கம்பாடியில அச்சுப்பொறி கூடத்தை நிறுவி இருக்காங்க, காகித ஆலையை நிறுவி இருக்காங்க. அதே போல ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள், கல்வெட்டுகள் இதையெல்லாம் தேர்ந்து தெளிந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு தமிழுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகின்றது. அடுத்ததா பார்க்கும்போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஓலைச்சுவடிகளில் தமிழ் ஓலைச்சுவடிகளில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை எல்லாம் தேடி தேடி அச்சாக்கம் செய்திருக்கிறாங்க. அத்தகைய ஒரு பெருமை குருமார்கள் என்று சொல்லக்கூடிய பாதிரிகளுக்கு, கிறித்துவ பாதிரிகளுக்கு உண்டு. அடுத்த என்ன தமிழுக்கு செய்த அர்ப்பணிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரங்கம்பாடியில அச்சு இயந்திர கூடத்தை நிறுவி காகித தொழிற்சாலை கண்டெடுத்து அதனால என்ன பண்றாங்கன்னா செய்தித்தாள்கள், சிற்றிதழ்கள் போன்றவற்றை எல்லாம் பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி செய்தித்தாள்கள், சிற்றிதழ்கள்லாம் வெளிவந்ததுனால அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள், தமிழ் சார்ந்த கருத்துகள் மக்கள் மத்தியில் அனைவருக்குமாக, ஏன்னா செய்தித்தாள் என்பது தினம் தினம் வரக்கூடியது, இதழ்கள் என்பதெல்லாம். அப்ப மக்களுக்கு அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அறிவு சார்ந்த அடிப்படையில் செய்தித்தாள்களின் வழியாகவும் இதழ்களின் வழியாகவும் கொண்டு சென்ற ஒரு பெருமை கிறித்துவ பாதிரிகளுக்கு உண்டு என்பதை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தது, இப்படி செய்தித்தாள்கள் சிற்றிதழ்கள்லாம் வர்றதுனால இதழியல் வளர்ச்சிக்கு, இதழியல் என்று சொல்லக்கூடிய துறை வளர்ந்ததற்கு மிகப்பெரிய பங்களிப்பு கிறித்துவ பாதிரிகள் தான் அப்படிங்கிறத நம்மளால அறிய முடியுது. ஏன்னா அவங்க அச்சுக்கூடத்தையும் காகிதத்தையும் கண்டுபிடிக்கலன்னா நமக்கு இதழ் கிடையாது, செய்தித்தாள் கிடையாது, அச்சாக்கம் பெறுவது கிடையாது. அப்ப அச்சாக்கம் பெறணும்னா மக்கள் மத்தியில எல்லா செய்திகளையும் கொண்டு போய் சேர்ப்பது என்பது எட்டாக்கார கனியா ஆயிடும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இதழியல் என்கிற துறைக்கு ஆஹ் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம கட்டாய நன்றி கடனோடு நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இது மட்டும் இல்லாம உரைநடையில, எழுத்துல, ஆஹ் இதுல இல்லாம எழுத்து எளிமையான நடையையும், உரைநடை என்று பார்க்கும்போது கடினமான நடையை நீக்கி எளிய நடை, அதே போல எழுத்து சீர்திருத்தம், இதையெல்லாம் கொண்டு வந்த ஒரு பெருமைக்குரியவர்கள் இந்த கிறித்துவ பாதிரிகள் என்பதை நாம் இந்த அறிமுகத்திலே பார்க்க முடிகிறது. சரி, இப்படியான அர்ப்பணிப்பு உள்ளத்தோடு செயல்படக்கூடிய கிறித்துவ பாதிரிகளை நம்ம ரெண்டு அடிப்படையில பாகுபடுத்தி பார்க்கணும். ஒன்று ஐரோப்பிய கிறித்துவர்கள், இன்னொன்று தமிழ்நாட்டு கிறித்துவர்கள். இந்த தமிழுக்காக அர்ப்பணிப்பு செய்தவர்களை நம்ம ரெண்டு அடிப்படையில, ஒன்று மேலை நாட்டிலிருந்து, அதாவது ஐரோப்பிய நாடு அல்லது மேலை நாடுன்னு சொல்லுவோம், அல்லது அயல் நாடுன்னு சொல்லுவோம். இந்த அயல் நாட்டு கிறித்துவர்கள் அல்லது மேலை நாட்டு கிறித்துவர்கள் அல்லது ஐரோப்பிய கிறித்துவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் தமிழுக்கு அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள் என்று ஒரு புறம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து மறுபுறம் சிந்தித்தால் நம்ம தமிழகத்துக்குள்ளே இருந்து கிறித்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் யார், அவர்கள் எப்படி தமிழுக்கு தன்னை அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற இந்த இரண்டு தலைப்பின் அடிப்படையில் நாம் உற்று நோக்கி அணுகி பார்த்தால் இந்த தலைப்புக்கான கருத்துகள் நம்மளை வந்து சேரும். அந்த அடிப்படையில நான் இன்றைக்கு இந்த ரெண்டு அடிப்படையிலான ஆஹ் கிறிஸ்தவர்களை மட்டும் பெயர்களை மட்டும் அடையாளப்படுத்துகிறேன். அப்ப அந்த அடிப்படையில ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் என்று பார்த்தால் ஒன்று ராபர்ட் டி நொபிலி, அதாவது தத்துவ போதகர் என்று சொல்லக்கூடிய ராபர்ட் டி நொபிலி, இரண்டு கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி, வீரமாமுனிவர் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி, மூன்று சீகன் பால்கு ஐயர், நான்கு ஜியு போப், ஜார்ஜ் இப்ளு போப் என்று சொல்லக்கூடிய ஜியு போப், ஐந்து கால்டுவெல், ஆறு எல்லிஸ் துரை, ஏழு ஹென்றி ஹென்ரிஸ், இது போன்றவர்கள் வந்து மேலை நாட்டு கிறிஸ்தவர்களாக இருந்து பிறகு தமிழகத்திற்குள் வந்து அப்புறம் தமிழுக்காக தொண்டு செய்திருக்கிறாங்க. இந்த ஏழு பேரையும் நாம் முக்கியமாக நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும்.
ரெண்டாவது, தமிழகத்துக்குள்ள இருந்து கிறிஸ்தவர்களா இருந்து என்ன தமிழுக்காக அர்ப்பணித்து செய்திருக்கிறாங்க, யார் யார் என்று பெயர் அடையாளத்தை தேடுகின்ற பொழுது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நால்வரை நாம் குறிப்பாக சொல்ல வேண்டும். ஒன்று வேதநாயக சாஸ்திரி, இரண்டு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, மூன்று எச் ஏ கிருட்டின பிள்ளை, நான்கு தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். இவர்களை போன்றோர் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு கிறிஸ்தவர்களாய் இருந்து தமிழுக்கு அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பாகுபாட்டின் அடிப்படையில் இவர்கள் என்னெல்லாம் எந்த காலத்துல வந்தாங்க, தோன்றினாங்க, என்ன நூல்களை எழுதியிருக்காங்க, என்ன மாதிரி இவங்க த தமிழுக்காக தொண்டு செய்திருக்கிறாங்க என்பதை குறித்தெல்லாம் இந்த ரெண்டு தலைப்பின் அடிப்படையில அடுத்த காணொலியில நம்ம மிக விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயம் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி.